இது உங்கள் NEWS 5.
வணக்கம். நாங்கெல்லாம் ஒரே குடும்பமாக மாடர்ன் மேட்ச் கம்பெனிங்கிற தீப்பெட்டி கம்பெனியில் வேலை செஞ்ச லேபருங்க. 1974 நாங்கெல்லாம் ஒன்றா வேலை செஞ்சு அப்புறம் கம்பெனி காலியானோடனே எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சௌகரியமாக போயிட்டாங்க. அதை நான் ஒரு நாளைக்கு கொண்டாடணும்னு போட்டு இன்றைக்கி எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்து வர சொல்லி நாங்கெல்லாம் விசேஷம் பண்ணி நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு உங்களை கூப்பிட்டு பேப்பரில் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு கூட்டம் போட்டு எல்லாம் சந்தித்து பழைய ஆளுகள்லாம் எல்லாம் ஒன்று கூடி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பேட்டி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குது இப்போது. அவ்வளோதான், அவ்வளோதான்.
இவங்க எத்தனை வருஷமா உங்களுக்கு பழக்கம்?
ஓ,
உங்களை எத்தனை வருஷமா உங்களுக்கு பழக்கம்?
எனக்கு 60 வயசு, 60 வருஷமாக பழக்கம்.
இன்னும் ஒன்றா தான் இருக்கீங்க எல்லாம் ஃப்ரெண்டா?
எல்லாம் ஃப்ரெண்டு தான், எல்லாம் ஃபோன் பேசுவோம், பிடிப்போம். அவையில் வருவாங்க, நாங்களும் போவோம்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம 1972லேருந்து எல்லோரும் ஒன்றா வேலை பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் வேலை பார்த்தோம். அதுக்கு பிறகு நம்ம கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இன்னும் ஒரு 50 வருஷமாக நம்ம அந்த நட்பு வகையில் வந்து அப்பப்போ நம்ம வந்து பழகிக்கிறோம், சந்திச்சுக்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஈவெண்ட்டு அவர் அண்ணன் வேலுச்சாமி அண்ணனோட முழு முயற்சியில் நடந்திருக்கு. இதே மாதிரி இனிமேலும் பல பல ஈவெண்ட்டுகள் நடக்கணும். எல்லாரும் இப்போ இருக்கிற வரைக்கும் எல்லாரும் ஒரு ஒற்றுமையாக சந்தோஷமாக தான் இருந்துகிட்ருக்கோம். இனிமேலும் இது தொடரும்.
அண்ணா, நான் 50 வருஷத்துக்கு பின்னால் இருந்து இப்போ யோசிக்கிறோம். இந்த நட்பு இன்னுமே இதே மாதிரியே தொடரணும்னு ஆசைப்படுங்க. நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலியாக இருந்து நம்ம இதே மாதிரியே நம்ம கடைசி வர காலம் வரைக்கும் நம்ம இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறோம்ண்ணா.
ஆ, ஓகே ஓகே.
ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
வணக்கம் சார். நம்ம modern maths MMC company கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ரொம்ப நாளாக வந்து பண்ணியிருக்கிறோம்.
Modern 50 50.
ஒரு 50 வருஷம் வந்து நம்ம பழக்க வழக்கம் இருக்குது. எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்ம இப்போ ஒற்றுமையாக இருக்கிறோம். மீண்டும் வந்து எல்லாம் சந்திக்க வேண்டி ஆண்டவனை வேண்டிக்கிறோம். நம்ம வேலுச்சாமி அண்ணன் இதனால் அவர் இன்னும் நீண்ட காலமாக நல்லா இதாக இருக்கணும். ரொம்ப நான் வேண்டிக்கிறேன். வணக்கம். நம்ம கடவுளை வேண்டிக்கிறேன். இது வணக்கம்.
தூரம்.
வணக்கம். நாங்கள் 1969லேருந்தே கம்பெனியிலே கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தோம். எல்லோரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகினோம், அக்கா தங்கச்சி மாதிரி பழகி நல்ல முறையாக நாங்கள் இருந்தோம். இது வரைக்கும் இருக்கிறோம்.
50 வருஷம் கடந்த பிறகு அவங்கள எல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டோம். நானும் வேலுசாமியும் ஆசைப்பட்டோம். அவர்னால வெளியே வர முடியாது. என்னை போய் பார்த்துட்டு வர சொன்னார். நானும் ஒவ்வொரு இடத்துக்கும் மூணு தடவை நாலு தடவை போய் எப்படியோ சந்தித்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துனேன். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி நல்ல முறையாக ஃபங்க்ஷனும் நடந்தது. இனிமேலும் நல்ல முறையாக இதே மாதிரி நாங்கள் இருப்போம். வணக்கம். நாங்கள் மேட்டூர்.
வந்து வேலுசாமி அவரோட மூணாவது பொண்ணு. அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லோரும் மீட் பண்ணுறப்ப அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறப்ப நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். இன்னும் பல வருஷம் எல்லோரும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன்.
கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் பட்டணம் புதூரில் அமைந்துள்ள வேலுச்சாமி அவர்கள் இல்லத்தில் மாடர்ன் மேட்ச் கம்பெனியில் பணிபுரிந்த நண்பர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. 1974ஆம் ஆண்டு கம்பெனியில் பணிபுரிந்து அனைத்து நண்பர்களும் இல்லத்துக்கு வர வைத்து ஒருவரை ஒருவர் அன்பை பரிமாறிக்கொண்டனர். மேலும் அவர்களுக்கு மதிய அறுசுவை உணவு ஏற்பாடு செய்திருந்தனர். அனைவரும் நினைவாக குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். மேலும் வந்த நண்பர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கினார் வேலுச்சாமி அவர்கள்.
எங்க பாருங்க.
நிகழ்ச்சியில் நடராஜன், பழனிசாமி, பழனியம்மாள், அப்பலட்சுமி, மேரி, தேவகிராடராஜன், செல்வராஜ் மற்றும் வேலுச்சாமி அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டனர்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.